தமிழ்நாடு மாணவர் இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்களுக்கு வணக்கம். 28 ஆகஸ்ட் 2024, சிதம்பரம் வட்டம் கீரப்பாளையம் பக்கத்தில் மேலவயலூர் கிராமத்திலிருந்து கதிரவன். ஒரு 10 சென்ட் அளவுள்ள நஞ்ச நிலம், அதை நம்ம புஞ்சையாக மாற்றிட்டோம். மாற்றுறதுக்கான முயற்சிகள்லாம் எடுத்திருக்கோம். ஐயாவோட வழிகாட்டுதலில் நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி சுற்றிலும் வரப்பெடுத்து போட்டிருந்தோம். வரப்பெடுத்து போட்டுட்டு அந்த குழியை மூடாமல் அப்படியே வச்சிட்டோம். ஏன்னா நம்ம பங்குனி மாதமே எடுக்க வேண்டியது, பங்குனி சித்திரையில் எடுக்க வேண்டிய குழி நம்ம எடுத்தது ஆனியில் தான் எடுத்தோம். இல்லை, ஆனி ஆடியில் தான் எடுத்தோம். அதனால் வேண்டி முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு உள்ள உள்ள புழுக்கம், சூடு, வெங்காரிப்பு இதெல்லாம் காலி பண்ண முடியுமோ அந்தளவுக்கு காயணும் அப்படின்றதுக்காக வேண்டி நம்ம இந்த 10 சென்ட்டுக்கும் 15 சென்ட்டுக்கும் இடையில இருக்கும். ஏன்னா நம்ம இந்த குளக்கரையில் கொஞ்சம் மூங்கில் மரம்லாம் இருந்தது, அது அப்படியே இருக்குது. அந்த கரை உடஞ்சிட்டு போகாமல் இருக்கணுன்றதுக்காக வச்சுருக்கோம். அது இருக்குச்சே நம்ம மற்ற இடத்துலலாம் இந்த மாதிரி ஒரு நஞ்ச நிலமாக இருந்த இடம் தான் ஓகேங்களா. வரப்பெல்லாம் வழக்கம் போல் ஒரு அடி அரை அடி அந்த மாதிரியான வரப்பு இருந்த இடத்துல நம்ம சுற்றியும் குழியை எடுத்து நாலு பக்கமும் எடுத்து அப்படியே விட்டுட்டோம். இல்லை இப்போ இதில் அப்பப்போ கொஞ்சம் பெஞ்ச மழை, அப்புறம் இந்த சுற்றிலும் வேலி அடைக்கிறதுக்காக கருங்கல் நடும்போது ஜேசிபி வச்சு மண்ணை கொஞ்சம் உள்ளே தள்ளினாங்க. அதில் இடிஞ்சி விழுந்து இப்போ இந்த குழியெலாம் ஓரளவுக்கு மூடின மாதிரி இருக்குது. ஆனாலுமே குழியெலாம் ரொம்ப ஆழத்துக்கு எடுத்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி ரொம்ப ஆழத்துக்கு நாலு பக்கமுமே ஒரு குழி எடுத்துட்டோம். இப்போ இந்த குழியெல்லாம் திரும்ப மூடணும். அது மழை காலத்துக்கு முன்னாடி மூடிக்கலாம். அது வரைக்கும் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம காயணும். அந்த மண்ணில் எது போட்டாலும் சரியாக வளரலை அப்படின்ற ஒரு பெரிய குறை இருந்தது. அந்த மண்ணை தமிழர் வேளாண்மை முறையில் நம்ம திருத்தி அமைக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இந்த மாதிரி நம்ம குழி எடுத்திருக்கோம். இது இல்லாமல் நாலு பக்கம் குழி எடுத்தது இல்லாமல் இந்த வயலோட மையத்தில் 2 குழி இல்லை 4 குழி எடுக்கிறதா நினச்சிருந்தோம். இல்லை குளத்துல இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய குளத்துல மண் எடுத்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து இதில் போட்டதில் நமக்கு 4 குழி எடுக்கிற அளவுக்கு இதில் இடம் இல்லை. அந்தளவுக்கு நம்ம குழி எடுக்க எடுக்க மண் சரிஞ்சிட்டே வந்த மாதிரி இருந்தது. அதனால் பெரிய குழியாக இந்த ஜேசிபி பக்கெட்டாலே பெரிய குழியாக நம்ம 2 குழி எடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ அப்படியே தான் கிடந்தது. ஒரு 1.5 மாதமாக அப்படியே தான் கிடக்குது. இன்னும் ஒரு 20-25 நாள் போல் அப்படியே தான் கிடக்கும். அதுக்கப்புறம் ஒரு புரட்டாசி 15 தேதிக்கெலாம் நம்ம இதை திரும்பியும் மூடிட்டு அதுக்கப்புறம் இதில் புஞ்சை மாசூல் காய்கறி, தென்னை, ஏதாச்சும் 1-2 மாமரம், முடிஞ்சால் வாழை இதெல்லாம் போடலான் இருக்கோம். இதில் குளத்து பொறுக்கையும் முடிஞ்ச வரைக்கும் அடிச்சிருக்கோம் ஏற்கனவே. அதனால் மண் கொஞ்சம் அதிகமாக தெரியுது. அதுவும் ஒரு வாய்ப்பாக கிடச்சிது. எப்படியா இருந்தாலும் இந்த இடத்த நம்ம மேடை தான் ஆக்கணும். நம்ம நஞ்ச வயலில் வழக்கமாக புஞ்சையாக மாற்றும் பொழுது சுற்றிலும் வரப்படுத்து போட்டுட்டு உள்ளே வெப்பாத்தி குழி எடுத்தாலே போதும் அப்படின்னு தான் ஐயா சொல்லுவாங்க. இப்போ இதில் கூடுதலாக நம்ம அத்தனையும் செஞ்சுருக்கோம். வரப்படுத்திருக்கோம், உள்ள குழி எடுத்திருக்கோம், வெப்பாத்தி குழி. கூடுதலாக இதில் குளத்து பொறுக்கையுமே அடிச்சிருக்கோம். பார்ப்போம், இன்னும் ஒரு 20-25 நாளில் இது எல்லாத்தையும் மூடிட்டு திரும்ப இதில் என்ன மாதிரியான கன்று எங்கெங்கே எப்படி எப்படி வைக்கிறோம், எந்த இடைவெளியில் வைக்கிறோம், அதோடய வளர்ச்சி எப்படி இருக்குது, எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா தமிழ்நாடு மாணவர் இளைஞர் கூட்டமைப்பு இந்த டெலகிராம் குழுவிலே பார்ப்போம். நன்றி நண்பர்களே.